நடுவுல போட ஒரு வீடியோ
ஓ, இங்க போட்ட உப்பு காணும் முதல்ல.
பால் விடாம செய்தது
இனி என்ன ஏற?
இப்போ உங்கள்கிட்ட வீட்டு வாசலுக்கு அங்கால லொக்கேஷனே காட்டுது இல்லை. இப்போ இப்படி தான் லொக்கேஷன்.
வர்ணம். ஆ வர்ணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னா, எங்கிட்ட ரெண்டு சிநேகிதம் இன்றைக்கு A/l pass பண்ணி போடணும். அப்ப அவைகளுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிற மூலமா இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ, அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. காணொலிக்கு போறதுக்கு முதல் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாருங்கள்.
ஷேர் பண்ணி
வாங்க காணொலிக்கு செல்லலாம்.
வாங்க வீடியோக்கா போகலாம். நான் இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ மண் சட்டி வேண்ட போறோம். என்ன சமைக்கலாம்?
கோழி சமைப்போமா?
என்ன கோழி கொண்டு
ப்ரோயிலர் தான் என்ன நடுகளும் சாப்பிட்றது. ப்ரோயிலர் வேண்டாம்,
இது ஹெல்மெட்
சி ஹெல்மெட் வேண்டாம். நாங்கள் ராஜேஸ்வரர் வெள்ளடி என்ன வேணும் டக்களோட போகணும்.
என்ன அப்படி பொசுக்கன்னு இப்படி சொல்லிட்டேன்.
வார பிரச்சனை நான் பார்க்குறேன்.
நீ பாக்குறியோ?
ஓகே,
சரி, அப்பப்போ கார்னர் ஓ
யார் நேரம் போய் வெள்ளடியன் வாங்கிட்டு
இங்க எங்கிட்ட ரெண்டு சிநேகப்படியில் A/l pass பண்ணிருந்தோம். அப்ப அவைகளுக்கும் ஒரு பார்ட்டி தான் இன்றைக்கு வைக்க போறோம். அதைத்தான் இந்த காணொலி பார்க்க போறீங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் மண்சட்டி வாங்க போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்?
இதை விட இது மாதிரி ஒரே இடம் தானே. என்னடா அலுமினிய பானையில வந்து சமைக்க வேண்டாம் அப்படின்னா மண் சட்டி வேண்டிட்டு சமைக்க வழுக்கிட போகிறோம்.
பூச்சி மடி சொல்லிட்டு வச்சிருக்கேன்.
இதுதான் அடுத்தவன்.
ஓகே ஓகே ஓகே, நெருப்பு வைக்கின்றோம்.
ரோஹர்
அரோரா
மண்ணெண்ணெய் எரியத்தானே வேணும்.
ஜில் ஜங் அரை நேரம் எடுக்க போடு. போடு. பச்சை வரையில
என்ன செய்கிறீங்க? சத்தமா கேட்கல.
வெங்காயம் வெங்காயம்.
ஆ வெங்காயம் ஓகே.
இப்போ ரச்சி சரக்கு வறுக்க போகிறோம். இப்போ ரச்சி சரக்கு வறுத்து கொண்டு இருக்கிறோம். என்ன மோனா சுவாசம் வருது.
மணக்குது வடியா.
எங்களோட சமையலை கலந்து கொள்றதுக்கு ராஜ் ப்ரோ வந்தார்.
அப்படிதான் சமையல் உண்டு. சமைக்கிற சமையல்
என்ன கொஞ்சம் லேட் ஆயிட்டார்.
என்ன செய்கிறீங்க?
இடிக்கிறேன்.
உடலும் உலக்கு
என்ன சமையல்?
மண் சரி கேட்போம்.
சம்பவங்கள் வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு என்னென்னு சொல்கிற இந்த கறிக்கு வந்து தேவையான சாமான் வந்து போட்டு கொண்டிருக்கீங்கன்னா வெங்காயம், தக்காளி பழம், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய். ரைட்.
வர்ணம் ஆ வர்ணம் அடுப்பை பார்க்கணும். கரிகரன் அடுப்பை பார்த்துட்டா சரி.
ஓ ஓகே.
இது அவன் ஐடி தான், பிளாக் அண்ட் ஐடி.
இந்த ரஜ்ஜி கடையில் வேலை. அதுக்கப்புறம் அது சம்பளம் காணாமடியா நாங்கள் இதில் இறங்கிட்டோம்.
பார்க்குறவர் வந்து ஸ்ரீலங்காலேயே நம்பர் ஒன் யூடியூபர் வாரணன்னு சொல்லிட்டு நித்திர உள்ளார் பிரமுக காட்டிக்காண்டு.
ஆனால் வீடியோ மட்டும் எடுக்க மாட்டேன்.
ஆனால் வீடியோ எடுக்க மாட்டார்.
ஆனால் வீடியோ எடுக்க மாட்டேன்.
ஆனால் அவருக்கும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம், எப்படி சிக்கலும் இல்லை.
ஆள் மச்சான் சாப்பிட மாட்டாராம். ரெண்டு ஆள் தெரிந்தான் நினைக்கு விளக்கான் கோயிலில் மச்சான் சாப்பிட மாட்டாராம். கவலை தான் நினைச்சா என்ன செய்யறது.
இல்லைன்னாலும் நல்லா சாப்பிட்றா.
ஓ
ஆளை பார்த்தா தெரியும் இப்படி தான் இருக்கார். ஒரு இந்த பீஸ் கொடுத்தா காணும், ஒரு நாள் ஃபுல்லாக காணும்.
போடுங்க.
நான் தியா
சரியா?
சரி சரி
போடுது.
சரிதான்
அதாவது கழுவுறதுக்கு போடுபடுது அரிசி.
சரியா. நீ பண்ண வரும் ரெண்டு பேரும் சொல்கிறேன்.
ஓ, தண்ணி ஊற்ற போகிறார்.
தண்ணி ஊற்றுங்கோ.
அரிசி கலவரத்து தண்ணி ஊற்றுறார்.
நல்லா அலம்பி கழுவணும் தானே.
ம்
மூணு தூசு நான் நிற்க மூணு பேரும் கழுவுவோம் சேர்ந்து.
இப்போ அரிசி போடுறோம்.
நம்மளோட பையன் அரிசி போடுறான். மூணு கடுமாலை
தண்ணி ஊற்றி போட்டு
கையால் வடியலை.
கமெண்ட் கமெண்ட் Ranjith கோடி இதுவா கிலோ
போகிறேன்.
அது போட தான் பண்ணுங்க நல்லா இருக்கும்.
அந்த மூடியால மூடி வித்தியான மூடியால எடுத்து
இப்போ என்னண்டா உள்ளி போட்டு கொண்டிருக்கார், உள்ளி இடிக்கிறதுக்கு.
எத்தனா
எது இந்த கோப்பையாடு?
இப்போ என்னண்டா உள்ளி போட்டு இடிச்சு கொண்டிருக்கிறார்.
நண்பர்கள் எல்லாம் பப்ஜி அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
அடே இது இந்த இதுடா டேய் இங்கே
இங்கால யூடியூப்ல மற்ற நண்பர் வந்து தான் சைவமா அதனால் சாப்பிட மாட்டாராம், வேலை செய்ய மாட்டாராம், தொட மாட்டாராம் முதல்.
நான் ரஜியை தொட மாட்டேன்.
நான் இதுல நிக்கிறேன்.
இங்கே பாவம் இன்றைக்கு உண்மையாக ராஜ்ப்ரோ உண்மையிலேயே ஒரு பலியாடு மாய் வந்து எம்பிட்டார்.
ஆனா நானும் சொல்ல அம்மால போச்சு. இல்ல இல்ல
காய்ச்சிட்டா ஃபுல்லா சரி.
பரவாயில்ல, இந்த காசுல நாங்கள் கொஞ்சம் காய்ச்சி காய்ச்சிட்டு வாங்குவோம்.
அதுல செட்டிங்ல போயிட்டு பேர் ஒன் பண்ணதுல
ஆ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களை வித்தியானந்தனை தெரியும். இது வரைக்கும் நான் சொல்லல, இப்போ தான் சொல்ல போகிறேன். அவையில் ஏஎல் வந்து பாஸ் பண்ணது தான் இன்றைக்கு பாட்டி வைக்கிறேன். மற்றது இந்தியாவில் இவர் நிற்கிறார்,
நான் அடுப்பை பார்த்து கொண்டிருக்கேன்.
மற்றது இவர். தனிமன இருக்கும்.
ஓ கொண்டாங்க ஐயா, குடிங்க.
ரஞ்சித்
ரஞ்சித், நீங்களும் கோழி வளர்க்குறீங்க போலடா. எங்க ஐயா ரெண்டு பேரு? என்ன ஐயோ ஐயோன்னு இருக்கீங்க?
எடிட் பண்ணுறேன் எடிட் பண்ணுறேன்.
ஆ, ஆள் பெரிய ஒரு எடிட்டிங் வீலாம் இருக்கு.
கல்லுப்பு ஸ்னேக் பாபு
ஸ்னேக் பாபு என்ன ஒரு அளவில்லாம அள்ளி அள்ளி கொட்டுறீங்க?
அதெல்லாம் அசால்ட்
கணக்கா வர மாட்டேன். பாப்போம்.
கட்டார்ல வடிச்ச ஞாபகம் வருது போல எனக்கு.
கட்டாரில் எப்படி என்ன ரோடு மரத்துக்குள்ள வச்சு சமைச்சாங்க.
என்னண்டா நாங்க வந்து மண் சட்டி பண்ணாங்க, அது காணாது. அஞ்சு கிலோ வச்சுக்கு அதாவது ரெண்டு கிலோ மூணு கிலோ காணும், அஞ்சு கிலோ காணாது. அப்ப அலுமினியத்துல வைக்கிறோம். இன்றைக்கு
இவர் தான் பார்த்து வாங்க போனால் வாங்கி சட்டிக்கையும் காட்டுறேன் பாருங்க.
எவ்வளோ
ஒரு லிட்டர் எண்ணெயா?
ம் வந்தா வசதி.
இவ்வளவு இன்ட்ரெஸ்டா சமைக்கிறோம். அங்க மூன்று பேர் என்ன செய்யணும்னா பப்ஜி அடிக்கும். அதுதான் பெரிய பிரச்சனை, மனக்கவலை எனக்கு. ஓ இவர் தான் பழுதாக்கின எல்லாரையும்.
தலைவர் வடிவ
இவருக்கு இதான் வேலை, இதுதான் வேலை.
புடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க.
வெங்காயம் போடுறோம்.
போடுங்க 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 ஐயா, வடிவா போடுங்க.
ஓகே ஓகே
இன்றைக்கு ஒரு வெங்காய பொரியல்.
வெங்காய பொரியலும் ஒரு புட்டுக்கறியும்.
கையில் போடுங்க, கையில் போடுங்க.
வாங்கோ.
உப்பு போடுறோமே, வதங்குறது வெங்காயம் வதங்க.
ரோ ரோசம்
உப்பு காணுமா?
காணும் காணும்.
பாராக்கெல்லாம் போடுறீங்க. இரண்டாம் ரோசம் பாராக்கள்
பிரட்டை எடுத்து வச்சுக்கணும். எங்களுக்கு கருவேப்பிலையெல்லாம் தேவையில்லை, ஏன்னா எங்களுக்கு மரமே இருக்குது. டங் டங்
சார் எந்த பெரிய குக்கு இப்படி நிற்கிறதா
போட போகிறோம். அந்த மந்திரம் சொல்லியா போடுறீங்க?
ஓ ஜி உம்பா.
அப்போ நல்லா வரும்.
அந்த கசு உங்களுக்கு
அதே மாதிரி ரம்பையிலையும் அதே மாதிரி ரம்பையிலையும் போடுறோம் ஜி பும்பா.
எல்லாத்துலேயும் சொத்து பிரித்து பிரித்து பாதி பாதி தரான் பாதி. இதை நீங்களே போடுங்க. என்ன பச்சை மிளகா கையை
பச்சை மிளகாய் இன்றைக்கு நல்ல ஒரு உரைப்பு தான். இன்றைக்கு ஒரு புடி
இல்லை நல்லா வெட்டிக்கிங்களா என்ன?
உள்ளி பேஸ்ட் ஆக்கி வச்சிருக்கிறோம்.
பேஸ்ட் ஆக்கி வச்சுக்கிங்களா?
ம்
ஆ அப்போ நாங்கள் கொஞ்சம்
பேஸ்ல உப்பு இருக்கா?
பேஸ்ட்ல உப்பு இல்லை.
பல்லு திட்டி பார்ப்போமா இருக்கா? நீங்கள் இன்றைக்கு கடவுளுக்கு சொல்லி சொல்லி போட்டு சாப்பிடுறாரோ?
தக்காளி பழம் என்னடா வெள்ளடியன் வந்து சரியான வைரம் எல்லாரும் தெரியும். அப்போ அதை சாஃப்ட் ஆக்குறது தக்காளி பழம் போடுறோம்.
அப்படியா? அப்படி ஒரு சம்பவம் இருக்கியா?
ம்
புது கதையாக தான் கிடக்கு. தக்காளி பழம் போட்டால் சொப்டா வரும்னு சொல்லி பார்ப்போம். சொப்டா வரையிலேருந்தா இது வரைக்கும் நான் இன்றைக்கு காட்டுறேன் சொப்டா அப்படி வருமாங்க.
ஒரு நாள் சிக்கன் பிரியாணி வாசம் அடிக்கின்றார் வாத்தி.
ஓகே. மண் சட்டிக்குள்ள வந்து நான் நினைச்சேன் கறி தான் காய்ச்ச போறீங்கன்னு பார்த்தா, ஆனால் வெட்டி வந்து மண் சட்டிக்குள்ள வைக்கிறது தான் வாங்கியிருக்கேன்.
ஓ இப்போ ரச்சி போட போகிறோம்.
நான் பிடிக்கிறேன், நீங்கள் போடுங்க.
ஓ
இந்தா. ஏன் நீங்கள் குனிஞ்சு வயசு போன நேரத்தில்
அப்போ பொலி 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 பொலிஞ்சு தானே வரணும்.
என்ன பொலி பொலிஞ்சு வருமோ? இவ்வளோ ரச்சி போட்டால் பொலிஞ்சு தான் ஐயா வரும்.
பொலி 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 பொலி.
இன்னைக்கு ஒரு முடியாது.
இன்னைக்கு ஒரு படி எல்லாரும் வாங்கோ.
இன்றைக்கு ஒரு வேட்டை வாய வேட்டை கண்ண காலம் கழிய கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழிய நாங்கள் சமைக்கிறோம்.
அதையும் இந்த சமயத்தில் நாங்கள் அருமையாக வந்து சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் அடுத்தடுத்த பாடங்களும் இன்னும் ஒருக்கா படித்து பார்க்கணுங்கோ.
திருப்பி நாங்கள் சாப்பிட
எப்படி மச்சான்? சட்டி காணாது போல.
எங்களுக்கு அலுமினிய சட்டியும் காணாது. இப்போ இன்னொரு புது மண் சட்டி வந்து மோனாசுவணி வந்தவர். இப்போ அதெல்லாம் சமைக்க போகிறோம். பொண்ணு
சட்டி காஞ்சிட்டு கூட.
தூக்கி செடியை
பொறுங்கோ, இப்படி செய்யக்கூடாது.
எல்லாம் பிஸியாக ஆடுறான். எல்லாரும் நல்லா சமைக்க தெரிஞ்ச ஆக்கள் உலாம் கிடக்குது.
வெள்ளடிக்க தானே இருக்க தானே.
போன் போல இதாண்டா போகுது ஐயா, ஹீட் ஆகி.
கறிமிளகாய் தூள் எல்லாரும் இளம்படியால் சும்மா திணிசானி கோணும், அதுக்கு நான் கொட்டுறேன்.
ஓமே
Right right right.
பெருசாக கொட்ட கொண்டு ஒரு ஆர்வத்தில் வந்து பயப்புள்ள கொட்டி போட்டான் பாவி, என்னண்டு சாப்பிட போறோம் தெரியும்.
இன்றைக்கு ஒரு புடி
இந்த ஒரு பிடி சரியா பிடிக்க நாளே பிடி.
என்னடா நாங்கள் பால் விடையில, ஏன்னா கொலஸ்ட்ரால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுக்கான பால் மண்ணை நாங்கள் குறைக்கிறோம் நாங்கள். அதுதான் மட்டும் மேலே இந்த புளிய மிளகா விட தான் புளியமங்களை சேரும்.
அந்த மாதிரி சொல்லிட்டேன். ஊர்கோழி தான். ஊர்கோழியிலே வந்து இந்த வெள்ளடியன் வந்து கொஞ்சம் வித்தியாசம், அதை விட நல்ல டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீனா உண்மையா?
ம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் கொஞ்சம் பேர் நிற்கிறேன் தினிசா. இவையிலும் வெகு சீக்கிரம் சட்டிக்க வரையணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன மாதிரி இருந்து உங்களுக்கு ஒழுங்காக இருந்தீங்கன்னா சட்டிக்க வைக்க மாட்டேன்னு திரிக்க விடுவேன்.
என்ன செய்றீங்க? அது கிளறுங்க பாப்போம்.
ரமணி சட்டியில விட்டு வச்சுட்டு வரீங்க இருக்கா?
இந்த குழப்பராட்சி விளாங்கிறாங்க வெள்ளடிக்க.
இதுல வச்சு செய்வோம்.
லொக்கேஷன் வந்து கடற்கரை இந்த குளம் நீங்கள் அந்த பூசணிக்காய் வச்சுருக்கீங்க.
அது இந்த வாழை மரம் முதல் முதல் நாம் வச்ச வாழை மரம் இதுதான்.
வாழையில வந்து
என்னடா தேசி பழம் வந்து என்னடா தேசி பழம் வந்து இப்போ கசக்க போறோம். நீ நான் எடுத்தா தான் போட்டிருக்கிறேன். பார்த்துட்டு வீடியோ எடுப்போம்.
ரெண்டு ராசா நான் இது பார்த்தேனா ஐயா? சுட சுட நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல, செம்மையா இருக்கு.
இவன்கிட்ட தான் கொடுக்கணும்.
ஆ முள்ளுக்கு சிக்கிட்டனே.
இப்ப
கூடி போட்டா நான் செமையா இருக்கு. பரவாயில்ல, நீ ஒரு செஃப் ஆயிட்ட மச்சான்.
தேசி புளி விட சரியா இருக்கும்.
ஹலோ சொல்லுங்க.
தாரேன் தாரேன். நான் தேசி புளியை விட்டுட்டு தான் தருவேன் டேஸ்ட்டுக்கு.
இல்லை நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
வயசுல ம் ம் ரகுமே.
ஒரு டேஸ்ட் வந்து செமையா இருக்கு.
ஓ
இப்போ படிக்கிறோம் நாங்கள், இனி சமைக்கலாம் வலிக்கலாம் போல. ஒரு கடை ஒன்று போட தான் கிடக்கு.
ம் என்ன
பிரச்சனை இல்லை, சட்டியை கீழே விட்டு உடைக்காம விட்டா சரி.
ஆனா எவ்வளோ இது பத்தி போச்சே, எவ்வளோ ஃபுல்லாலே வந்தது என்ன ரச்சி
ஓ
பொலிஞ்சு தான் கிடந்தது. இப்போ பார்த்தா
எண்ணெய் இப்ப பிரியுது.
சிக்கன் கறி எப்படி இருக்குன்னு பார்க்க தானே போகிறோம்.
இப்போ சாப்பிட்ற நல்லா இருக்கா? நாளைக்கு விடிய சாப்பிடா.
அப்போ ரெண்டு நாள் வச்சுட்டு நாலு வருவோம்.
இப்போ என்னண்டா வாசனை திரவியம் ரச்சி சரக்கு போட போறோம்.
ஆட்டும் சாரியோடு நான் கட்டேன் ஒருத்தன் நேரம்.
ஆ போடுங்க பாப்போம்.
இப்ப ஜண்டா ஆன தேசி புளி இப்ப விடுறோம். ஜண்டா
என்னடா புது புது பாசு எல்லாம் கேட்குறான்.
உங்களுக்கு பாருங்க, அதுக்கு அந்த பாசி புளியால் வேற இல்லை.
வாரது முறையில
ஆறு முதலாவது உதவி ரெண்டு பாப்பா சரியா?
புளி ஐயா
மூணு பேரும் சரியா?
யாரு முதலாவது வீடியோ எடுக்கிறாங்க? யாரு யாரு
இப்போ வந்து தேசி புளி வந்து அண்ணன் வந்து விட்டு கொண்டிருக்கார்.
நல்லா தோண்டி பண்ண முடியாது.
அதில் வந்து அது ஹோட்டல் எல்லாம்
நான் சரியான போல இருப்பேன், சரியான போல.
இருமா கரிகரன்.
என்னடா விழிஞ்சு விட வருது?
போட்டோ எடுக்காதாம
தம்பி
ஐயா படையில
ப்ரோ இல்லையா?
அவர் சாப்பிடாம
கேப்டன் உள்ள
யார் ரெண்டு கிலோ போட வழுக்கிட்டார்?
அவர் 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 அஞ்சு என்ன
யார்
முனாண்டி
ஒரு கிலோ அஞ்சு பேர் காணும்.
ஜெண்டா எப்படி ஏன் போன அந்த மாடு இல்லை உருட்டாது.
இதா இருக்கா காணும் இருக்கா உருட்டி விடுறந்தா இருக்கா
நானு நீ அப்படி அங்கே பல்லு போட்டுருவ.
காணுமாடா காணுமாடா.
அது மியூசிக் போடலாம். சவால் இருந்ததில் குமரனுக்கு பாட்டு போட்டு விடுது. இதில் இது எடுத்து முடிய இருக்கா மற்ற மாதிரி வச்சு டிக்டாக் எடுத்து விடுவாங்க.
சமையலுக்கு நீங்களும் உங்களை கலந்து கொள்ளலாம்.
வேணும் ஐயா, ஃப்ரீயாக சாப்பிட்றது கொடுப்பீங்க?
கொடுத்தா என்ன?
கொடுக்கலாம்.
உண்மையில சா எல்லாருமே சாப்பிடணும், நான் மட்டும் தான் சாப்பிடல. என்னண்டா தேசி புளி காணாது.
பாதி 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 போதும்.
நாங்கள் வந்து இப்போ கதைக்கிற நிலைமையில இல்லை, போட்டு தாக்கி கொண்டு தான் இருக்கிறோம். பரவாயில்ல, எல்லாருமே சமையல்காரர் ஆகிட்டாங்க.
கல்யாணம் தான் கட்டல.
ஆ, இதற்கு வந்து ஒரு கல்யாணம் தான் ஐயா.
சரி
வாய்ப்பில்லை ராயா, வாய்ப்பில்லை.
கட்டுவோம்.
யாரு
தேசி பழம் தராதவன் கொள்ளு வாங்கிப்பார்.
இன்னொன்று விடக்கடா அஞ்சோ.
விளந்தோம்
அந்த கத்தி எடுத்தாங்க சொல்றேன். நான் பாதி துண்டு தரலாம் போறோம்.
என்ன செய்யறது, இந்த நேரம் உங்களை விட்டுட்டு சாப்பிட சரியான கவலையாக தான் கிடக்கு. என்ன செய்யறது?
ஓ நல்லா கவலைப்படுவீங்க நீங்க.
என்னம்மா இருக்கு தண்டர்
வாயில கீழே
பயக்கலையோ வச்சு பாருங்க.
ஆ, தெரியல கறி இவ்வளோ நாள்
என்னம்மா இருக்கு? உண்மையான ரிவ்யூ சொல்லுங்க. அழுகல என்ன அழுகலன்னு சொல்லிடணும்.
நல்லா இல்லை.
நல்லா இருக்கு இல்லை? உண்மையா நல்லா இருக்கு. இன்னும் தூள்லாம் கொஞ்சம் கூடமா கிடக்கு.
இல்லை இல்லை,
சரியா அந்த தேதி பழத்தை
அடுத்த இவர் ரஞ்சித்தை கொடுப்பேன்.
ம்
வெட்டணும்டா, வெட்டி படுத்தாரு.
ஏய் சும்மா
என் எடிட்டர் இவரான் என் எடிட்டர் நதிசன்.
ஆ ரைட், அவர் சொல்லுங்க.
நதிசன் முத காட்டுங்க. அடுத்த ரமணன். சமையலுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரமணன் தான். அஞ்சு நாளா என்ன விடாம போன் அடிச்சவன்.
சும்மா இருன்னு
மெயினே எங்க ஹரிகரன் டைம் இது டைம் பாட்டி தான். பிறந்த நாள் சி பிறந்த நாள் A/l pass பண்ணதுக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு வேற லெவல் உண்மையிலே. ஊர்கோழி வேற லெவலில் இருக்கு.
ஊர்கோழி இல்லை இது, வெள்ளடியன்.
அது ஒரு கோழி தான் ஐயா.
ம்
எந்த ஊர்?
நிண்டா
பரவாயில்லை, நான் ஒன்று அடிக்கிறீங்க.
அவன் எந்த ஒரு கோழி எனக்கு கால் சொல்லுவான்.
இது சாப்பிட நீங்க வெள்ளடி
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்து சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். ஒரு தரம் அந்த என்னன்னு சொல்கிறது கதைக்கிற விளையாட்டு எல்லாம் இல்லை, ஆக்களை எல்லாரும் போட்டு நொட்டுக்கி கொண்டிருக்கீங்க.
ஜேசிபி ரெடி.
என்னன்னு சொல்கிறது, இந்த வெள்ளடியம் சாவல் வந்து சமைச்சிருக்கோம். நல்ல உண்மையில என்னன்னு சொல்கிறது வேறு லெவலில் இருக்குது. ஆள் நான் நினச்சது சமையலில் பிள்ளை விடுவாருன்னு பார்த்தேன். ஆள் நல்லா தான் சமைச்சிருக்கார்.
மற்ற எங்கட சோறை பாருங்க, இங்க புக்கே ஆகல, களி ஆகல. ஒரு முறை களி ஆக்கி விடாத நான் பிரியாணி போட்டு விட்டுறாங்க.
ஆள் இல்லை இப்போ கலையில் தெரிஞ்ச ஆள் சமையல் உண்டு பிழைச்சா இப்போ வேறு ரெண்டு ஆக்கு வேறு.
என்னடா பாத்தீங்கன்னா ரமணன்.
போன் மாறாட்டி
மாபெரும்
சரி என்ன மாய்
உண்மையாக வேறு லெவல்
நதிசன் என்ன மாய் மோனாஸ் என்ன மாதிரி
சூப்பர்.
சுப்பரி மாத்தையா.
அண்டைக்கான ஊருக்குள்ளே விட பரவாயில்ல, நல்லா இருக்குல்லே.
அந்த நல்லா இருக்கு, வேறு லெவல்.
அங்கால எங்கண்ட ஜிம் பாய் இது
அவன் இப்போ ஜிம்மெல்லாம் போயிட்டு அடி நடக்க போகுது.
ராஜ்புரம் என்ன மாதிரி?
நான் சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை.
நான் ரெண்டு நாள்
அடுத்த கதை.
வேறு லெவலில் இருக்குது.
நைட்டும் போயிடும், டைம் போயிடும்.
உண்மையா போகணும்.
நீங்கள்?
உண்மையா என்னால சாப்பிடாம ஆகல, என்ன ரச்சியை சாப்பிட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க.
இன்றைக்கு என்ன நைட்டு கூகுள் மேப் மட்டை.
அடுத்த சமையல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரி, உங்களோட முடிவு சரி.